இரை விழுங்கிய பொறி வண்டுகள் அளிக்கும் பயன்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. விவசாயத்தில் உயிரியல் பூச்சி கட்டுப்பாட்டில் பூச்சி இன இறை விழுங்கிகள் வந்து அதன் வகைகள் வந்து பார்த்திங்கன்னா பயிர்களுக்கு ஏற்படும் சேதத்தை வந்து தடுத்து பகையின பூச்சிகளை வந்து அழித்து நன்மை பயப்பதில் வந்து இந்த பொறி வண்டுகள் எப்படி பயன்படுத்தப்படுகின்றது என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது இறை விழுங்கிகள் என்பன வந்து இயற்கையிலேயே வந்து காணப்படக்கூடிய பகையின பூச்சிகளில் வந்து ஒரு வகையாகத்தான் இருக்கிறது. இது பார்த்திங்கன்னா மற்ற பூச்சிகளை வந்து இரையாக கொண்டு அவற்றை வந்து பிடித்து தான் அதை திண்டு அழிப்பதால் தான் இறை விழுங்கிகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறதாம். உயிரியல் பூச்சி கட்டுப்பாட்டில் வந்து இறை விழுங்கிகள் பார்த்திங்கன்னா முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னு சொல்லலாம். இவற்றை வந்து பயன்படுத்தி வெற்றிகரமாக பயிர் பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்த முடியும் என்றும் நிரூபணம் வந்து செய்யப்பட்டிருக்கிறதாம். அதாவது பார்த்திங்கன்னா கலிபோர்னியாவில் தான் ஆரஞ்சு பழ தோட்டங்களை வந்து காட்டணி கூசன் அதாவது செதில் பூச்சி இருந்தது. இந்த பூச்சிகளால் ஏற்பட்ட சேதத்தின் விளைவுகளால் தான் ஆரஞ்சு பழத்தை வந்து தோட்ட விவசாயிகளும் தொழிற்சாலைகளின் சொந்தக்காரர்களும் பார்த்திங்கன்னா மிகுந்த கவலைக்குள்ளானார்களாம். அதாவது மகசூலில் மேலும் வந்து பெரும் இழப்பு ஏற்பட்டதாம். இதற்கு முடிவு கட்ட வந்து ரிலி என்பவர் தான் வந்து பார்த்திங்கன்னா கோயபல் என்பவரை வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து அனுப்பி பொடலியா பொறி வண்டுகளை வந்து கொண்டு வர ஏற்பாடு செய்ததாம். அதன் மூலம்தான் வந்து கலிபோர்னியாவில் இருந்த ஆரஞ்சு மர பழங்களை வந்து தாங்கும் செதில் வந்து அந்த பூச்சிகளை வந்து முற்றிலுமாக அழித்து கூட அந்த வெற்றி கண்டதாக சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டிற்கு நன்மை பயக்கும் ஒட்டுண்ணிகள்னு கூட சொல்லலாம். இந்த இறை விழுங்கி பூச்சிகள் வந்து இதெல்லாம் வந்து கொண்டு வர செய்து வந்து பயிர் பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தும் உயிர்கள் முறையினை வந்து பார்த்திங்கன்னா கோயபல் முறை என்றும் இன்றும் அவரது பெயரில் வந்து அழைக்கப்படுகிறதா. இப்படி வந்து வெற்றி கண்ட பிறகுதான் இந்த பொறி வண்டு வகைகளால் பார்த்திங்கன்னா மற்ற பல மரங்களையும் வந்து காப்பாற்றினார்களாம். இனி அதன் விபரத்தினை வந்து நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இந்த பொறி வண்டுகள் உயிரியல் முறை பூச்சி கட்டுப்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறதாம். பயிர்களுக்கு கேடு விளைவிக்கும் பல முக்கிய பயிர் பூச்சிகளை அழிக்கும் பொறி வண்டுகள் பார்த்திங்கன்னா உலகம் முழுவதும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. உயிரியல் பூச்சி கட்டுப்பாட்டு சரித்திரத்தின் சாதனை படைத்த வெடலியா பூச்சி பொறி வண்டு இனத்தை வந்து சார்ந்ததுன்னு சொல்லப்படுகிறது. கலிபோர்னியாவில் இதனை பயன்படுத்தி தான் ஆரஞ்சு மரங்களை வந்து தாக்கும் வந்து ஐசிரியா அப்படின்ற பர்சேசி என்ற வெள்ளை செதில் பூச்சிகளை வந்து வெற்றிகரமாக வந்து கட்டுப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பொறி வண்டுகள் பார்த்தீங்கன்னா பட்டாணி கடலையினை உடைச்சி வச்சால் போல வந்து இருப்பதால் தான் இவற்றினை வந்து கடலை வண்டுகள் என்றும் அழைக்கிறாங்களாம். வண்டுகளும் புழுக்களும் பார்த்தீங்கன்னா பயிர் பூச்சிகள் ஆகிய வந்து அஸ்வினி இலைப்பேன் அதாவது கள்ளிப்பூச்சி, மாவு பூச்சி, செதில் பூச்சி இதெல்லாம் வந்து உண்ணும் இந்த புழு பருவம் பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 23 நாட்களும் வந்து வண்டுகள், அதுக்கு பிறகு 45 நாட்களும் உயிர் வாழும்னு சொல்லப்படுகிறதா. பொறி வண்டுகள் பார்த்தீங்கன்னா வண்டுகள் இனத்தின சேர்ந்தது தான். அதாவது வண்டுகள் சிவப்பு, கருப்பு, மஞ்சள் இந்த நிறத்தில் வந்து புள்ளிகளுடன் அல்லது வந்து கோடுகளுடன் வந்து வட்ட வடிவமாக மேற்பரப்பு உண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா உருண்டு அரைவட்டமாக இருக்க மெதுவாக பறக்கும் தன்மையுடையவைன்னு சொல்லலாம். இவை இலைகளில் வந்து மஞ்சள் நிற முட்டைகளை வந்து செங்குத்தாக நிறுத்தி வைத்து தான் குவியலாக இடும் தன்மை உடையதுன்னு சொல்லலாம். முட்டை பருவம் வந்து பார்த்தீங்கன்னா 5-6 நாட்களாகவும் இவற்றில் இருந்து வெளிவரும் புழுக்கள் வந்து சற்று கருப்பு நிறத்துடன் அல்லது மஞ்சள் நிறத்துடன் முட்கள் போன்ற அமைப்புடன் வந்து கூடிய சிறிது நீண்ட உடம்புகள் வந்து காணப்படும். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.